எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
செய்து மகிழ்வேன் நான்கு. அரும்புநிலை மாணவர்களுக்கு இனமாற்றமின்றி இருபதுக்குள் எண்களின் கழித்தலை நினைவூட்டி பாடநூலிலுள்ள பயிற்சிகளை மேற்கொள்ள செய்யணும். மொட்டநிலை மாணவர்களுக்கு கூட்டுதல் மற்றும் கழிப்பதால் கிடைக்கும் எண் அமைப்புகளை நினைவூட்டி பயிற்சி நூலிலுள்ள பயிற்சிகளை மேற்கொள்ள செய்யணும். வகுப்பதால் கிடைக்கும் எண் அமைப்புகள். இது மலர்நிலை மாணவர்களுக்கானது. மாணவர்களை இரண்டு பேர் கொண்ட குழுக்களாக பிரிக்கணும். ஒவ்வொரு குழுவிற்கும் முன்பாக பல்லாங்குழியோ அல்லது வட்டங்களையோ வரைந்து அவர்களிடம் நூறு கற்களை கொடுக்கணும். அப்பொழுது சமபாகமாக பிரிக்கக்கூடிய எண்ணிற்கேற்ப வட்டங்களை வரையணும். கற்களை சமபங்கீடு செய்யும் பொழுது மீதம் இல்லாமல் வரும்படி கற்களின் எண்ணிக்கையையும் சமபாகங்களின் எண்ணிக்கையையும் ஆசிரியர் கூறணும். ஆசிரியர் கூறிய எண்ணிக்கையில் கற்களை எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு வட்டத்திலும் ஒரு கல் வீதம் வைத்து மொத்த கற்களின் எண்ணிக்கையிலிருந்து கழித்து எழுதணும். இதேபோல அனைத்து கற்களையும் வட்டத்தில் சமமாக பங்கிடும் வரை ஒவ்வொன்றாக வைத்து ஒவ்வொரு முறையும் தொடர் கழித்தலை மேற்கொள்ளணும். இதிலிருந்து மொத்தம் எடுத்துக்கொண்ட கற்களின் எண்ணிக்கையை வட்டங்களின் எண்ணிக்கையால் வகுக்கும் பொழுது ஒவ்வொரு வட்டத்திலுமுள்ள கற்களின் எண்ணிக்கைதான் கிடைக்கும் என்பதை மாணவர்களுக்கு உணர்த்தணும்.